மத்திய கிழக்கில் படைகளை குவிக்கும் ஆஸ்திரேலியா, சொகுசு வாழ்க்கையில் அரபு தலைவர்கள், நம்பிக்கை இழக்கும் பாலஸ்தீனியர்கள். இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஏற்கனவே எட்நூறு துருப்புகளை அனுப்பியுள்ள ஆஸ்திரேலியா மீண்டும் இரண்டு போர் கப்பல்கள் மற்றும் படையை அனுப்ப உள்ளதாக அறிவித்துள்ளது. எனினும் இந்த படைகள் அங்குள்ள ஆஸ்திரேலிய மக்களின் பாதுகாப்புக்கு அனுப்பப்படுவதாகவும் எங்கு நிலை நிறுத்தப்படும் என்ற தகவலை ஆஸ்திரேலியா தெரிவிக்கவில்லை. ஆஸ்திரேலிய துணை பிரதமரும் பாதுகாப்புத்துறை அமைச்சருமான Richard Marles C one thirty J Super Hercules போர் விமானங்கள் இரண்டு மற்றும் குறிப்பிடத்தக்க படைகள் அனுப்பப்படும் என அறிவித்துள்ளார். ஆஸ்திரேலிய மக்களுக்கு பிரச்சினை ஏற்பட்டால் இந்த படைகள் செயல்படும் என கூறியுள்ளார். உலக போரில் கூட ஏற்படாத பாதிப்புகளை சந்தித்து வரும் காசா மக்களின் கண்ணீரை துடைக்க இஸ்ரேலின் தாக்குதலை சில மணி நேரங்கள் கூட நிறுத்தி வைக்க திறன் இல்லாத உலக நாடுகள் தொடர்ந்து அதன் இனப்படுகொலைக்கு ஆதரவாக ஆயுதங்களையும் ஆட்களையும் அனுப்பி வைத்து வருகின்றன. பாலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவாக ஆஸ்திரேலியாவின் பெருநகரங்களில் நடைபெற்ற போராட்டங்களில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு காசா மக்களின் வேதனைகளை பகிர்ந்து கொண்டனர். ஆனால் ஆட்சியாளர்கள் தொடர்ந்து மக்களை வஞ்சித்து வருகின்றனர். மறுபக்கம் அரபு நாடுகளின் தலைவர்களோ இதுவரை சடங்கிற்காக கூட இஸ்ரேல் தூதரை திரும்ப பெறவில்லை. இஸ்ரேல் தூதரகங்களுக்கு தொடர்ந்து அனுமதி வருவதாக பாலஸ்தீனியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.